Sweet corn dosa எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம்.
Welcome to Mallika Badrinath veetu samayal. பொதுவாக ஸ்வீட்கார்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய டிஷ்ஷஸ் குருமா பண்ணுறோம், ஸ்டூ பண்ணுறோம், ஸ்வீட்கார்னை யூஸ் பண்ணிவிட்டு கட்லெட் பண்ணுறோம், நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுறோம். ஆனால் ஸ்வீட்கார்ன் யூஸ் பண்ணிவிட்டு அதை அரைச்சிட்டு ஒரு தோசை பண்ணால் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஸ்வீட்கார்ன் தோசை எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யார் வேணால் எப்போ வேணால் பண்ணலாம்.
கார்ன் ஃபுல்லாக வச்சா கொஞ்சம் தான் செய்ய முடியும் பாருங்கள். இப்போ ரெண்டாக கட் பண்ணிட்டா ஈஸியாக நம்ம பண்ண முடியும். இப்போ இதை உள்ளே வச்சுட்டு திருப்பிட்டே வரணும். இது ரொம்ப ஈஸியாக நம்ம ஊரில் கிடைக்கிறது தான் கார்ன் ஸ்ட்ரிப்பர். ரொம்ப வருஷமாக நான் இதை வச்சிட்ருக்கேன், நிறைய ஷோவில் காமிச்சிருக்கேன். இந்த கார்னை உதிர்த்த பிறகு எவ்வளோ இருக்குன்னு அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவிற்கு அளந்த கார்னோட 2 பச்சை மிளகாய், ஒரு அங்கலத்துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் முதல்ல அரைச்சி கொண்டு வரலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்சியில் சேர்த்துட்டேன். இது அரைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ முதல்ல இதில் நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போ நான் எந்த அளவு கார்ன் எடுத்தோமோ அந்த அளவுக்கு ரவை இதில் சேர்த்துக்கலாம். ரவைக்கு ஏற்றபடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச விழுதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரவை தோசை மாவு மாதிரி கொஞ்சம் நீர்க்க கரைச்சிக்கணும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நீர்க்க இருக்கணும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ மாவை கரைச்ச பிறகு கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். கடுகு தாளித்து வச்சுருக்கேங்க எண்ணெயில், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. முதல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை கொஞ்சம் அப்படி பரவலாக தூவிக்கலாம். இதுக்கு மேலே நீர்க்க கரைச்ச தோசை மாவு ஊற்றலாம்.
இதுக்கு மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் தூவிக்கலாம். சீஸ் இந்த மாதிரி கிரேட்டட் அந்த எண்ணெய் பூசிட்டு நம்ம போட்டாக்கா ஒட்டாது, கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சீஸ் வந்து கிரேட்டர் கழுவுறது ரொம்ப கஷ்டம். நல்லா வெந்த பிறகு எண்ணெய் விடலாம். கொஞ்சம் வெந்த பிறகு லேசாக சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். அதிகம் வேண்டாங்க, எண்ணெய் கொஞ்சமாக போதும். ஸ்வீட் கார்ன் தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. திருப்பி போட வேண்டாம், அது இப்படியே எடுத்துடலாம். Sweet corn cheese dosa ready ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் வந்து ரவை மட்டும் போடுறனாலும் பரவாயில்லைங்க, வேணும்னா கொஞ்சம் அரிசி மாவும் கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் காணும், ப்ளஸ் நல்லா கிறிஸ்பாக க்ரன்ச்சியாக வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அரிசி மாவும். மிக சுவையான sweet corn cheese dosa ready.
இதே போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.